வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபி அரசியலில் bjpக்கு ஒரு பெரிய இடியை இறக்கிற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பூபேந்திர சிங் mlc, அதாவது கோரக்பூர் தொகுதியோட எம் mlc வந்து பேசிய வார்த்தை யோகியை எதிர்த்து. அதையும் தாண்டி கேசவ பிரசாத் மௌரியா, இவர் தான் துணை முதல்வர். இவர் யோகிக்கும் இவருக்குமான சண்டை, அதாவது யோகியை வச்சுக்கிட்டே அரசாங்கத்தை விட அமைப்பு பெரிது அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை. நேற்று போய் அவர் நட்டாவை தனியாக சந்திக்கிறார். இது வரைக்கும் தனியாக சந்திக்கல, நேற்று போய் தனியாக சந்திக்கிறார். அதற்கு பிறகு சஞ்சய் நிசாந்த் கூட்டணி நிசாந்த் கட்சி, அவர் என்ன சொல்றாரு, குக்ரைல் அந்த நதிநீர் திட்டத்தில் பெருமளவுக்கு அங்கே இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அரசாங்கம் புல்டோசர்களை எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு யூஸ் பண்ணணும். அதாவது மோடி சொல்கிறாரு, புல்டோசரை எப்படி உபயோகப்படுத்துவது என்று யோகியுடன் கற்றுக்கொள்ளுங்கள்னு மோடி சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில், அந்த முஸ்லீம் வீடுகளெல்லாம் இடிக்கிறதுக்கு, தலித் வீடுகளை இடிக்கிறதுக்கு. ஆனால் குக்ரைல் திட்டத்தில் பெரும்பாலும் பாதிக்கப்படுறது ஓபிசி சமூகம் அப்படிங்கிற மாதிரி nishadparty சொல்லுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பந்த் நகர், இந்திரபிரசாத் இந்த இடத்துல விரிவாக்கம் நடக்கும்போது பல ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர் பாதிக்கப்படுறாங்க. அதையும் தாண்டி, அதாவது ஏற்கனவே வந்து mlc சொல்லிட்டாரு, துணை முதல்வர் சொல்லிட்டாரு, நிஷாந்த் கூட்டணி கட்சி நிஷாந்த் சஞ்சய் நிஷாந்த் சொல்றாரு. அதையும் தாண்டி இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய anupriyapatel, அதாவது ஒரு ஒரு வேலைக்கு ஆள் எடுத்தாங்கன்னா இல்லை எந்த விஷயம் ஆகுனாலும் பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியவங்க, அதாவது உயர் ஜாதியினர் அதிகமாக போகிறாங்க, தலித்துக்கள் ஓபிசி போகலன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு. இந்த பக்கம் யோகி வந்து இல்லை இல்லை நான் சரியாக தான் நடத்திட்டு இருக்கேன்னு அவர் ஒரு தனியாக ஒரு பாட்டு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்படியே போச்சுன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் bjp வாஷ் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வெளியான கட்டுரை. அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள். மறுபடியும் சொல்கிறோம், வரலாறு படிங்க வரலாறு படிங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம், மேலே ஒரு கட்சி வரும்போது அது எப்படி வீழ்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்தோம்னா புரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று நாட்கள் முன்னாடி ஒரு கூட்டம் நடக்குது அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தில். அதில் யோகி, நட்டா, மௌரியா, யார் அவர் தான் துணை முதல்வர், மூணு பேர் கலந்துக்கிறாங்க. யோகி சொல்கிறாரு, நம்ம தோத்ததுக்கு காரணம் அதிதீவி அதிதீவிரமான நம்பிக்கை அப்படிங்கிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது யோ நேராக மோடியை குறை சொல்லாமல் அதிதீவிரமான நம்பிக்கை ஏன் சொல்கிறாரு? தேர்தல் காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கு ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தது ஐயா மோடியும் அமித்ஷாவும். யோகியை கேட்காம நிறையா சீட்டு அவங்க கொடுத்துட்டாங்க, அதுதான் தோல்விக்கு காரணம்னு யோகி ஆதரவாளர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அரசாங்க அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லேப்டாப்பு, அப்புறம் வந்து தரம் குறைந்த ஐஃபோன்களை வாங்கி மாணவர்களுக்கு கொடுத்தது, பேப்பர் லீக்கு, நிறைய இடத்துல கட்டுமானங்கிற பேரில் அங்கே இருக்கக்கூடிய நிலத்தெல்லாம் எடுத்தது அப்படின்னு யோகி அரசாங்கம் வந்து தவறு இழைத்து விட்டதுன்னு ஒரு பக்கம். இப்படி ரெண்டாக பிளவுபட்டு இன்னைக்கு கட்சி நிற்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் யோகி, நட்டா, மௌரியா மூணு பேரும் ஒரே இடத்துல கூட்டம். இவர் இல்லை இல்லை நம்ம வந்து அதிதீவிர நம்பிக்கையில் இருந்தோங்கிறாரு முதலமைச்சர் யோகி. துணை முதல்வர் அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து சரியாக ஆளலை, எல்லாத்த விட அதிகாரம், அதிகாரம்னா யோகியை சொல்ல, அதிகாரத்தை விட அமைப்பு பெருசு, நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ நட்டா அமைதியாக இருக்கார். உடனே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயந்தான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வரலாறு திரும்பும் வரலாறு திரும்பும்னு. என்ன நடந்தது தமிழ்நாட்டில்? மேலே வந்து நரசிம்மராவ் இருக்கும்போது இங்கே வந்து நம்ம மூப்பனார் இருந்தார். கூட்டணி வேணாம் ஜெயலலிதா அம்மாவோடன்னு சொல்லிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாச்சு. அதே மாதிரி ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி எங்கள் ஆந்திராவில் அவர் இறந்து போன பிறகு அவங்க பையனுக்கு சீட்டு கொடுக்கல காங்கிரஸ், அதனால் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கி காங்கிரஸுக்கு குடைச்சலாக இருக்கார். இங்கே மூப்பனார் காங்கிரஸுக்கு குடைச்சல், இங்கே ஒய்எஸ்ஆர் அவர் காங்கிரஸுக்கு குடைச்சல். இன்றைக்கி காங்கிரஸே இல்லை. மும்பையில் என்னாச்சு, காங்கிரஸில் இருந்த சரத்பவார் உடைச்சி போய் தம் அவர் ஒரு ச தேசியவாத காங்கிரஸ்னு ஆரம்பித்து காங்கிரஸுக்கு குடைச்சல் கொடுக்குறாரு. மம்தா பானர்ஜி யார்? காங்கிரஸில் இருந்தவங்க. காங்கிரஸ் எதிர்த்து போய் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி எல்லா மாநிலத்தில் நீங்கள் சுழண்டு சுழண்டு சுழண்டாலும் வரலாறு அப்படிங்கிறது மேலே டெல்லியில் ஒருத்தர் இருப்பாங்க, மாநிலத்தில் ஒருத்தர் இருப்பாங்க. இவர்களுக்கான அதிகாரம் முதல் வந்துக்கிட்டே இருக்கும். இத்தனை நம்ம காங்கிரஸில் சொன்னோம், இந்த கட்சியெல்லாம் எப்படி உடைஞ்சது, எப்படி இருந்த காங்கிரஸ் எப்படி ஆச்சுன்னு. அதே நிலமை தான் இன்றைக்கி யூபியில் நம்ம யோகிக்கும் மோடிக்குமான சண்டை. ஏன்னா எங்கே சண்டை வருது அப்படின்னா, தலைமையில் இருக்கக்கூடியவர், அதாவது மோடி ரொம்ப வலிமையாக இருந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய வலிமை இல்லாமல் இருந்தால் பிரச்சனை வராது. மாநிலத்தில் இருக்கவர்கள் வலிமையாக இருந்தால் பிரச்சனை. அதுதான் மூப்பனார் பிளவு உயர்த்துச்சு, ரெட்டியோடைய பிளவு உயர்த்துச்சு. அங்கே மம்தா பானர்ஜி வெளில வந்தாங்க, சரத்பவார் வெளியில் வந்தாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரெண்டு அதிகார மையங்கள் இருக்கிறது. இது தவிர்க்கவே முடியாது. நீங்கள் கொள்கை, நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம்னு சொன்னாலும் கொள்கையெல்லாம் ஓகே, மற்றபடி பணம் அதிகாரங்கும் போது எல்லாரும் மனுஷங்க மனுஷங்க தானே. அப்போ என்ன ஆச்சு, இன்றைக்கி யோகி அங்கே வலிமையாக இருக்கார், மோடி மேலே வலிமையாக இருக்கார். ரெண்டு பேருக்கும் பிடிக்க மாட்டேது. பிடிக்க மாட்டேதுங்கிறதால சண்டை வரதாங்க செய்யும். யார் முன்னாடிங்கிற சண்டை வரதான் செய்யும். அப்போ என்னாச்சு, போன தடவை நடந்ததில் மோடி போய் அவரே பிரச்சாரம் பண்ணார். கடைசி நேரத்தில் ரிப்போர்ட்லாம் பார்த்தார், ஐயா நீங்கள் பிரச்சாரம் பண்ணி யோகி பேரை சொல்லலைன்னா யோகி ஆட்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் யோகியுடைய புல்டோசரை எங்கே உபயோகப்படுத்தணும்னு யோகிட்ட கற்றுக்கோங்க அப்படின்னு மோடி சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஐம்பது சதவீதமாக இருந்த வாக்கு சதவீதம் இன்னைக்கு நாற்பத்தி மூணு வந்துருச்சு. எல்லா தரவுகளையும் கூட்டி கழித்து பார்த்தாலும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒன்றும் முடியாது. வர இடைத்தேர்தலையே அவுட் ஆக போகிறாங்க. அப்போ என்ன ஆகுது, கூட்டணி கட்சிகள் பிரிஞ்சு ஓட தயாராகிட்டாங்க. அதனால தான் சந்த சஞ்சய் நிஷாத் இப்போவே துண்டு போடுறார். என்ன நடந்தது, ஏற்கனவே இன்னைக்கு கோரக்பூர், கோரக்பூர் எங்கே? பைசாபாத், கோரக்பூர் பைசாபாத் தொகுதியோட mlc பூபேந்திர சிங், கோரக்பூருங்கிறது நம்ம யோகியோட தொகுதி. பூபேந்திர சிங் முதல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்கிறாரு? இல்லைங்க, நம்ம நிறையா தப்பு பண்ணிட்டாங்க, அதாவது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து யோகி அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்களை சரியாக கண்டுக்கலை, அரசு ஊழியர்கள் நமக்கு எதிராக போயிட்டாங்க அப்படின்னு அவர் முதல்ல ஆரம்பிக்கிறார். அதையும் தாண்டி இன்னும் குறிப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் ஊழல் அதிகமாயிடுச்சு, மாணவர்களுக்கு அந்த ஐஃபோன் கொடுக்குறோம், அந்த ஐஃபோன் வந்து second hand third hand second hand phone இருக்குல்ல, அதை வாங்கி அரசு அரசு வந்து கொள்முதல் பண்ணி அதை மாணவர்களுக்கு கொடுக்குது. இதே மாதிரி லேப்டாப், ஓடாத லேப்டாப்பெல்லாம் கைலாங்கடையிலேருந்து வாங்கி அதை மாணவர்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறவர் யார்? கோரக்பூர் பைசாபாத் தொகுதியோட mlc பூபேந்திர சிங், bjp சேர்ந்தவர். இது வரைக்கும் ஏதாவது சொன்னாங்களா? ஏன் இப்போ சொல்கிறாங்க? நீங்கள் கூட பார்க்கலாம், பத்து வருஷமாக எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்த எம்பி, இங்கே கர்நாடகத்தை சேர்ந்த எம்பி என்ன சொன்னார்? நான் தலித்து, ஏழு தடவை நான் ஜெயித்தேன், எனக்கு ஒன்றிய அமைச்சர் பதவி இல்லை, ஆனால் உயர் ஜாதியினருக்கு கிடைக்கிது அப்படின்னு ஏன் சொல்கிறாரு? நீங்கள் வலிமை இல்லாமல் இருக்கும்போது எல்லாரும் உங்களை ஏளனப்படுவார்கள். அதுதான் இன்றைக்கி மோடிக்கு நடந்துட்டுருக்குது. இதுக்காக அவளை கவலைப்பட்டு பதவி விலகுவாருன்னா அவரெல்லாம் விலக மாட்டார். ஏன்னா அவர் கடவுளோட ஸ்டேட்டான அவதாரம், இந்த அவமானங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆட்பட மாட்டார். ஒன்று. இன்னும் குறிப்பாக ஏற்கனவே கேசவ பிரசாத் மௌரியா இப்போ ஒரு புக புகைச்சலை கிளப்பிட்டார். துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியாவுக்கும் யோகிக்கும் சண்டை, இது எப்படி தீர்த்து வைப்பீங்க? ரைட், இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறார் சஞ்சய் நிஷாத், அவர் தான் வந்து நம்ம படகு ஓட்டும் அந்த கம்யூனிட்டி, அவங்கக்கிட்ட நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் சொன்னால் அவங்களுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது. சஞ்சய் நிஷாந்த் எப்போ கழட்டுட்டு ஓடலான்னு காத்துட்ருக்காருன்னு அவர் சொல்கிறாரு. குக்ரைல் நதி, அந்த குக்ரைல் நதியில் இருக்கக்கூடிய நதி விரிவாக்கம், அங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. புல்டோ அந்த குக்ரைல் நதி நதினா யார், அங்கே யார் இருப்பா? படகு ஓட்டுபவர்கள் எங்கே இருப்பாங்க? நதிக்கரை ஓரம் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கூட்டணி கட்சியான நிஷாந்த் பார்ட்டியில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய அந்த படகு ஓட்டும் தொழிலாளர்கள்லாம் அப்புறப்படுத்தும் போது அவர் தன்னுடைய ஓட்டுக்கே ஆபத்து வந்துருச்சுன்னு அவர் போர்க்கொடி தூக்குறார். எப்படி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் எப்படி என்டிஏல இருப்பார்? இப்போவே துண்டு போட ஆரம்பிச்சிட்டார். குக்ரைல் அந்த அங்கே நதிநீர் விரிவாக்கத்தால் நிறையா பிரச்சனை நடக்குது. உடனே முதலமைச்சர் சொல்கிறார், அதெல்லாம் இல்லை சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோன்னு அவர் ஒன்று சொல்கிறார் யோகி. இப்போ சண்டை முடியாச்சா? பந்த் நகர் அப்புறம் இந்திர பிரசாத், இந்த ரெண்டு இடத்துலையும் விரிவாக்கம் நடக்குது. நீங்கள் கேட்கலாம், என்னங்க எல்லா இடத்துலையும் விரிவாக்கம் பண்ணுறாரு? ஆமாம், பத்து வருஷம் யோகி இருந்தார், அப்போல்லாம் தூங்கிட்டார், இப்போ தான் விரிவாக்கம் பண்ணுறாரு. இதே மாதிரி அயோத்தி, அயோத்தியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிசினர், இவங்க சொல்கிற இந்துக்கள் தான். அந்த இந்துக்களுடைய இடத்தெல்லாம் எடுத்து பண்ணிட்டு அங்கே விமான நிலையம் அமைக்கிறேன் அதை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே அதனால தான் இவங்க தோத்தாங்க. இப்போ ஏற்கனவே பந்த் நகர், இந்திரபிரசாத் எல்லா இடத்துலையும் விரிவாக்கம் பண்ணும்போது பிரச்சனை வருது, இவரால் சமாளிக்க முடியல. திடீர்னு anupriyapatel அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை வந்து தலித் மக்களும் சரி இவங்களும் ஓபிசியும் புறக்கணிக்கிறாங்க. இப்போ எப்படி பாருங்க, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்க யோகியை திட்டுறாங்க, துணை முதல்வர் திட்டுறாரு, பூபேந்திர சிங் அவர் திட்டுறாரு, யார் mlc. எல்லாரும் திட்டம் போது இவங்கெல்லாம், அதாவது அகிலேஷ் என்ன சொல்கிறாரோ அதை இவங்க சொல்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படி நீங்கள் மெயின்டைன் ஆவாங்க கூட்டணியில்? ஆவாங்க, ஆர்எஸ்எஸ்ங்கிற பேரில் ஆவாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, இதில் குறிப்பிட்ட என்னென்னா நிஷாந்த் பார்ட்டியோ இல்லை அனுப்பிரியா பட்டேலோ அடுத்து மு அடுத்து யோகி ஆட்சின்னு சொல்லலை. ஆனால் துணை முதல்வரும் சொல்லலை. அந்த பூபேந்திர சிங் மட்டும் சொல்கிறாரு, நம்ம வந்து bjp ஆட்சிக்கு வரணும். ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும், இதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதிவில் சொன்னோம், எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும் உண்மையான விஷயம் தெரியாத வரைக்கும் அந்த கட்சி டெவலப் ஆகாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கார், அவர்கிட்ட யாராவது போய் என்னங்க எல்லாரும் ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தால் தான் நம்ம ஜெயிப்போம், பிஜேபியை ரொம்ப கோ கடுமையாக திட்டணும், அப்போ தான் ஓட்டு கிடைக்கும்னு சொன்னால் அவர் ஒத்துக்குவாரா? அவருக்கு தெரியும் உண்மை நடக்குதுன்னு, ஆனால் பண்ண முடியுமா? எல்லாத்தையும் சேர்க்க முடியுமா? அதே மாதிரி என்ன அங்கே பிஜேபியில் என்ன பிரச்சனைனா, ஒரு ஆய்வுக்குழு கூட்டம் போட்டால் அவங்க சொல்லணும், அங்கே ஐயா யோகி நிறையா தப்பு பண்ணியிருக்காருயா, மோடியும் நிறையா தப்பு பண்ணியிருக்காருன்னு உண்மையை சொல்லணும். ஆனால் உண்மையை அந்த குழு சொல்ல முடியாது. ஏன்னா உண்மையை குழு சொன்னிச்சுன்னா யோகி கோவிச்சுக்குவார், மோடி கோவிச்சுக்குவார். அதனால் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஓகேங்க அப்படின்னு சொல்லி விட்டுறது. இதுதான் இன்னைக்கு bjp நடந்தது. இது நல்லையா கெட்டையானா ந உண்மையிலே நல்லது. ஏன்னா bjp வீணாக போனால் நல்லது தானே. யூபியில் bjp மறுபடியும் இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்தலில் பிஜேபியில் நம்ம யூபியில் bjp வாஷ் அவுட் ஆக போகுதுங்கிறது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். நீங்கள் ஒரு எம்பி எலெக்ஷனில் தோத்த உடனே கொஞ்சம் சுதாரிக்கணும். இங்கே ஜெயலலிதா அம்மா நல்லா ஞாபகம் இருக்குது, ஜெயலலிதா அம்மா எம்பி எலெக்ஷனில் வாஷ் அவுட்டு. உடனே என்ன பண்ணுறாங்க அவங்க சிஎம் இந்த வெள்ளம் வந்த உடனே எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அந்த தேர்தலில் தான் ஓரளவுக்கு ஜெயிச்சு திமுக மைனாரிட்டி ஆட்சி அமைச்சாங்க. அப்போ எம்பியில் நீங்கள் தோற்று போன உடனே வாங்கப்பா எல்லாம் வாங்கப்பா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரே குரலில் இருக்கோம், இனிமே பாருங்க அப்படி பேசணும். அதை விட்டுட்டு யோகி மோசம், இன்னொருத்தர் மோடி மோசம். இப்போவே இந்த இந்த உடைப்பை நீங்கள் சரி பண்ண முடியாதுங்க. பிஜேபியில் இருக்கிற உடைப்பு ஒவ்வொன்றும் பெருசாகிடுச்சு. இன்னொன்று, ஒரு யோகியை எதிர்த்து இவ்வளோ நாள் பேசாத அவர் தொகுதியை சேர்ந்த, அதான் பிரச்சனை. அப்போ அவரை தூண்டி விட்டது யார்? கோரக்பூர் பைசாபாத்தை சேர்ந்த பூபேந்திர சிங் பேசுகிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், அவர் எதிர்த்து அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் பேசிடுவீங்களா நீங்கள்?
ஏன் பேசுகிறாங்க? அப்போ பின்னால் வந்து இயக்குவது யார்? அதான் மறுபடியும் சொல்கிறோமே, bjp உடைஞ்சதுன்னே சொல்லலாம். bjp உடைஞ்சிருச்சு, இதெல்லாம் ஒட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. பத்து வருஷம் ஆண்ட மோ யோகி வீட்டுக்கு போக வேண்டிய காலம் வந்துச்சு. ஏன்னா அவர் யோகி, அதான் நம்ம நிறைய பேர்லாம் காலிலலாம் விடுறாங்களா, அவர் யோகி, பத்து வருஷம் ஆண்டுட்டார் போதும், இனிமேல் கடவுள் அப்படிங்கிற மாதிரி போய் ஏற்கனவே மோடி கடவுள்னு இவரும் கடவுளின் அவதாரமாக போயிட வேண்டியதான். நம்ம மொத்தத்தில் என்ன நிதர்சனமான உண்மை, எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன, bjp போ போகணுங்க. ஆரம்பித்து விட்டது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ஜார்க்கண்டில் இன்றைக்கி அடுத்த நிலவரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய காமெடி. இந்த விஷயங்களை வைத்து பார்க்கும்போது யூபியில் bjp க்கு இந்த பத்து தொகுதிகள் பெரிய அளவுக்கு ஷாக் கொடுக்கும். கரையை நீங்கள் வந்து அந்த கரையை வந்து தடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு வெள்ளம் போயிடுச்சுங்க. இனிமேல் வந்து நீங்கள் கரை, ஏன்னா பந்த் நகர், இந்திரபிரசாத், குக்ரைன் இந்த விஷய திட்டங்களை இனிமேல் யோகியே நினைச்சாலும் நிறுத்த முடியாது. ஏன்னா கான்ட்ராக்ட் கிண்டாக்ட்லாம் கொடுத்துட்டீங்க. இன்னும் இதை விட காமெடி, ஒப்பந்த கான்ட்ராக்டர் ஒப்பந்த கான்ட்ராக்டர் உள்ளூரில் இருக்கவங்களுக்கே கொடுக்கல. அது ஒரு பெரிய விஷயம். அதாவது நம்ம மோடியோட தொகுதி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த கான்ட்ராக்ட்லாம் குஜராத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே குஜராத்தில் இருக்கக்கூடிய பாட்டில் அவர் தான் தலைவர். யார், எந்த தலைவர்? bjp யோட தலைவர். அவர் வந்து அங்கே வந்து வாரணாசியில் பிரதமருக்காக பணியாற்றுறாரு. யோகி கோவப்படுவாரா பட மாட்டாரா? நம்ம ஒருத்தர் இருக்கோம் ஸ்டேட்டில், யாரையோ ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. லோக்கல் லோக்கலில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் பாட்டில், நான் ஃபோன் பண்ணி ஜிகிட்ட பேசிட்டேன், அவர் குஜராத்தில் ஒன்று ஜிகிட்ட பேசிட்டேன்னா என்ன பண்ணுவாங்க லோக்கலில் இருக்கவங்க? இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லுவோம்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் கலெக்டரே தெரிஞ்சிருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர் தெரியணுங்க, அப்போ தாங்க அவரால் நிறையா காரியம் எல்லாத்துக்கும் கலெக்டராக வருவார். அதே கதை தான். மொத்தத்தில் bjp முடிந்தது அப்படின்னே சொல்லலாம். இனிமேல் கரை ஏறுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பக்கம் அகிலேஷ் கிலேஷ் எல்லாம் வே வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த இவங்கெல்லாம் இந்த பக்கம் வராங்க. ராஜபையா ஏற்கனவே ஒதுங்கிட்டாங்க. இப்போதைக்கு யூபியில் கட்சி உடைந்து விட்டது. அதை மேக்கப் பண்ணி ஆட்சி இருக்கிறதுனால ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஆட்சி முடிஞ்சோன்னா ஓபிஎஸ் நம்ம எடப்பாடி மாதிரி அங்கே நடக்க போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.